யூதர்களுமே, அதாவது யூத ரபிமார்களுமே ஆசாரியர்களுமே எதை ரொம்ப முக்கியப்படுத்துவாங்க ஜனங்களுக்கு அப்படின்னு சொன்னால், சட்டதிட்டங்களுக்கு, லாக்கு வந்து கீழ்ப்படிங்க, ஒபே the commandments.
ம்.
சரியா பாஸ்டர்? ஃபெய்த்தில் இருங்க, ஆண்டவர் மேல என்னவா இருங்க, விசுவாசமா இருங்க.
விசுவாசம்.
சரியா? கர்த்தருக்கு முழுமையாக ஒப்பு கொடுங்கள், காணிக்க கொடுங்க. இப்படி தான் சொல்லுவாங்களே அல்லாம என்ன கேட்க மாட்டாங்க.
கனி கொடுங்கள்.
அவர்களிடத்திலிருந்து கனி என்ன செய்ய மாட்டாங்க, கேட்க மாட்டார்கள்.
கேட்க மாட்டான்.
கனி பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள்ட்ட கேட்கல. சரியா பாஸ்டர்? இப்ப யோவான் வந்து புதுசா கேட்கிறார். இவர் ஆசாரியர் தானே, தீர்க்கதரிசியாகவும் இருக்கிறாரு.
ஆ. ஓ,
இப்ப இவர் கேட்கிறாரு, நீங்க மனம் திரும்பிட்டீங்க, அறிக்கையிட்டீங்க பாவத்தை, அதோட கிடையாது, இப்ப என்ன செய்யணும் நீங்க?
அதற்கு
கனி கொடு.
கனி கனி கொடுங்க.
ஏற்ற கனியை கொடுங்க.
ஏன்னு சொன்னா மனம் திரும்பி அறிக்கை இடுகிறது.